நாக்கில் சனி வந்துருச்சு. அதனால் அவர் பட்டியல் இனத்தவர்களை பற்றி தரக்குறைவாக பேசினார். meera mithunும் அவருடைய பாய் ஃப்ரெண்டும் 3 வருஷமாக தலைமறைவாக இருந்தாங்க. ஒரு தாய் தன்னுடைய மகளை இங்கே இருக்கா போய் அரெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்கிற அளவுக்கு இருந்தால் தாய் மனசு எவ்வளவு நோகடிக்கப்பட்டிருக்கும். இவன் இருக்கிறத விட ஜெயிலில் இருக்கிறது பெற்று செத்து தொழிற்பட்டிருந்தேன்னா அந்த அம்மா 3 வருஷம் காத்திருந்து இப்போ வந்து காட்டி கொடுத்துருக்காங்க. அதை விட்டுவிட்டு
அவங்களுடைய அழகுல மயங்கி அவங்களுக்கு தானாகவே வாய்ப்புகள் வந்தது. அவங்களே ட்ரை பண்ணி போனதா தான் அவங்களா சொல்லியிருந்தாங்க.
ஆமாம் ஆமாம் உலக பேரழகி ஐஸ்வர்யா ராய் சும்மா இருங்கங்க. விமர்சகர் சொல்கிற மாதிரி பரோட்டா மாவை பிசைஞ்ச மாதிரி ஒரு ஃபேஸ், அவ்வளோதான். meera mithun தண்ணி அடிக்கிற கேஸாக இருக்கும், இல்லாட்டி போதை மாத்திரை போடுற கேஸாக இருக்கும். அந்த போதையுடைய அளவு அதிகமாகும்போது மூளையை பாதிக்கும். அப்போ மூளையை பாதிக்கும்போது லூஸ் ஆயிடுவா.
சார், meera mithun அந்த வீடியோல சொன்ன மாதிரி திரைத்துறையிலையும் ஜாதி பார்க்கப்படுதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா? நீங்க பார்த்த வரைக்கும் அப்படி நடந்திருக்கு?
இல்லை, திரைத்துறையில் ஜாதி பார்க்கவில்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். ஜாதி இருக்கிறது.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் மற்றும் சினிமா விமர்சகர் திரு bayilvan ranganathan அவர்கள். சார் வணக்கம் சார்.
என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும்.
சார், சூப்பர் மாடல் அப்படின்னு தன்னைத்தானே சொல்லிக்கக்கூடிய meera mithun கைதாகி இருக்கிறதா தகவல் வந்திருக்கு. அதை பத்தி பேசுறதுக்கு முன்பாக meera mithun யாரு, அவங்க என்ன பண்ணி இந்த கேஸ்ல இன்வால்வ் ஆனாங்க அப்படின்றத பத்தி சொல்லுங்க.
meera mithun ஒரு நடிகை. பேயை காணோம், 8 தோட்டாக்கள் உள்பட பல தமிழ் படங்கள் நடித்தாங்க. நல்லா தான் போயிட்டு இருந்தது. ஆனால் திடீரென்று அவருக்கு ஏழரை சனி வந்ததன் காரணமாக நாக்கில் சனி வந்துருச்சு. அதனால் அவர் பட்டியல் இனத்தவர்களை பற்றி தரக்குறைவாக பேசினார். விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் meera mithunஐ கைது செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்கள். வழக்கு போடப்பட்டது. 2021ஆம் ஆண்டில் அவர் கைது செய்யப்பட்டார். ஆகஸ்ட் மாதம் 17ஆம் தேதி. 21ஆம் தேதி ஜாமீன் மனு தாக்கல் செய்யப்பட்டது. 2021 ஆகஸ்ட் 14ஆம் தேதி மனு தாக்கல் மனு ரிஜெக்ட் செய்யப்பட்டது. அவர்கள் தலைமறைவானார்கள். யார்? meera mithunும் அவருடைய பாய் ஃப்ரெண்டும் 3 வருஷமாக தலைமறைவாக இருந்தாங்க. அப்புறம் திடீரென்று அவருடைய தாயார் meera mithun தாயார் தான் ஃபோன் பண்ணி டெல்லி போலீஸுக்கு, என் மகா meera mithun ஏற்கனவே தலைமறைவாக இருக்கா, இப்போ திரிஞ்சிக்கிட்டு இருக்கார் டெல்லி வீதியில் அப்படின்னோடனே அவங்க சொன்ன பேரில் meera mithun கைது செய்யப்பட்டார். அதாவது தாய் காட்டி கொடுத்ததன் பேரில் meera mithun கைது செய்யப்பட்டார். டெல்லி ஜெயிலில் அடைக்கப்பட்டிருக்கிறார் இப்போது.
இப்போ அவங்கள சென்னை கூட்டிட்டு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கா சார்?
ஆமாம், வழக்குங்க தான் இருக்குது. அதனால் அங்கே மேஜிஸ்ட்ரேட்டுகிட்ட ஆஜர்படுத்திட்டு அப்படியே எங்கே கூட்டிகிட்டு வருவாங்க.
சார், இவங்க மாடலிங்ல என்னென்ன பண்ணியிருக்காங்க? ஏன்னா அவங்களே சொல்லுவாங்க, நான் கிங்ஃபிஷர்ல நான் தான் ஃபர்ஸ்ட் மாடலா இருந்தேன், நான் நிறைய பண்ணியிருக்கேன், நயன்தாராலாம் என் கால் தூசி, ஜோதிகாலாம் என் கால் தூசி அப்படின்னு பல நடிகைகளை அசிங்கப்படுத்தியும் பல நடிகர்களை இழிவுபடுத்தியும் பேசியிருக்காங்க meera mithun. இவங்க எப்பேற்பட்ட ஒரு மாடல் அப்படின்றத நீங்களே சொன்னா நல்லா இருக்கும் சார்.
மாடல் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். அது வந்து அந்த கம்பெனியை பொறுத்தது, அந்த ப்ராடக்டை பொறுத்தது. அது பெரிய விஷயம் இல்லை. ஆனால் மானாவாரியாக நடிகர் நடிகைகளை பற்றி தரக்குறைவாக பேசினார். கேரள நடிகர் நடிகைகளை பற்றியும் தரக்குறைவாக பேசினார். இதனால் கேரளாவிலும் இவர் மீது வழக்குகள் நிலுவையில் உள்ளன, தமிழ்நாட்டிலும் வழக்குகள் நிலுவையில் உள்ளன. இனிமேல் போலீஸார் சுதாரிச்சுக்கிட்டு எந்தெந்த மேலே எந்தெந்த வழக்கு நிலுவையில் இருக்குன்னு அதை வந்து விசாரணை கொண்டு வருவாங்க.
சார், meera mithun அந்த வீடியோல சொன்ன மாதிரி திரைத்துறையிலையும் ஜாதி பார்க்கப்படுதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா? நீங்க பார்த்த வரைக்கும் அப்படி நடந்திருக்கா?
இல்லை, திரைத்துறையில் ஜாதி பார்க்கவில்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். ஜாதி இருக்கிறது. இப்போது பட்டியலினத்தவரை சேர்ந்த இயக்குநர்கள் அந்த ஜாதியை சேர்ந்தவங்களுக்கு அதிகமாக வாய்ப்பு கொடுக்காங்க. அதுமாதிரி மதுரை மாவட்டத்தை சேர்ந்த பெரும்பான்மை ஜாதிக்கார இயக்குநர்கள் அவர்கள் ஜாதியை சேர்ந்தவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கிறார்கள். அதே மாதிரி ஐயர் ஐயங்கார் இயக்குநர்கள் அவர்கள் ஜாதியை சேர்ந்தவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்குறாங்க. எனக்கு தெரிஞ்சு இயக்குனர் விசு முது மேலே கை போட்டு பூணூல் இருக்கான்னு பார்த்து தான் வாய்ப்பை கொடுப்பார் அப்போவே.
ஓ
அதனால் இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன், இருக்குது.
சார், இப்ப meera mithun வந்து அவங்க பாய் ஃப்ரெண்ட் ஷியாம் கூட தான் இருக்காங்களா? அவங்களும் சேர்ந்துதான் கைது செய்யப்பட்டிருக்காங்க.
இல்லை, ஷியாம் சேர்ந்து கைது செய்யப்பட்டாராங்கிற தகவல் இல்லை. ஆனால் ஷியாமும் meera mithun சேர்ந்து தான் தலைமறைவாயிருக்காங்கன்னு போலீஸ் குறிப்பில் இருக்குது.
சரி, சோசியல் மீடியால இருக்க ரசிகர்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, இவங்க ஒரு படத்துல நடிகையா நடிச்சிருந்தாங்க, மெயின் கேரக்டர், லீட் கேரக்டர் பண்ணியிருந்தாங்க. அந்த தலைகணத்தினாலதான் இவ்வளவு பேசி அவங்களுடைய பேரே ஸ்பாயில் ஆகி இப்ப கைது அளவுக்கு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது.
meera mithun வாய் அதிகம் உள்ளவர். அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு போனால் இந்த பிரச்சனைகள் வராது, வழக்கு வராது. இவர் ஏன் வாரிசு அரசியலை பற்றி பேசணும், பட்டியலினத்தவர் மக்களை பற்றி பேசணுங்கிறது தெரியல. ஒருவேளை அவருக்கு ஏழரை சனி ஆரம்பிச்சிட்டா, இல்லாட்டி மனநோயால் பாதிக்கப்பட்டவராங்கிறது தெரியலை. இதுதான் உண்மை. ஏன்னா நடிகைங்கிறவங்க டைலாக்கை பேச வேண்டியது, அதுக்கான மாடுலேஷன் கொடுக்க வேண்டியது, அதுக்கான நடிப்பை கொடுக்க வேண்டியது அவங்களுடைய கடமை. எதுக்கு அதர் then that, நடிப்பை தவிர வேறு எதுக்கு இந்த மாதிரி மாட்டிக்கிட்டு இப்போ அவசரப்பட்டு ஜெயிலில் அடைச்சி விட்டாங்களா டெல்லியில்? தேவையா இதை?
சார், இவங்க நிறைய நடிகைகளை இழிவுபடுத்தி பேசியிருக்காங்க. அந்த வகையில கமெண்ட் செக்ஷன்ல என்னெல்லாம் சொல்லியிருந்தாங்கன்னா, நீ முதல்ல ஒழுங்கா அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அந்த மாதிரி இவங்க முதல்ல ஒழுங்கா சார்?
இல்லை, அதுக்கு நான் உத்தரவாதம் கொடுக்க முடியாது. ஏன்னா இப்படி பேசுகிறவங்க ஒழுங்கான்னு நேயர்கள் கேட்குறாங்க. அதுக்கு meera mithun தான் பதில் சொல்ல முடியும்.
ஏன்னா சார், சூர்யா, ஜோதிகாவெல்லாம் ரொம்ப இழிவுபடுத்தி பேசியிருந்தாங்க. கமல்ஹாசனா இருக்கட்டும், நயன்தாராவா இருக்கட்டும், பல நடிகைகளை இழிவுபடுத்தி கேவலமா பேசியிருந்தாங்க. அதுல அவங்களுடைய ஃபேன்ஸே சிலர்லாம் கடுப்பாகி, நீ ரொம்ப நல்லவளா, நீ இப்படி பேசுற, நீ யோகியமா அப்படின்ற அளவுக்கு கமெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால இந்த கேள்வி கேட்க வேண்டியதா இருக்கு.
ஆமாம், ஒரு விஷயம் புரிஞ்சுங்க. இப்படி ஒருவரை ஆட்காட்டி விரலை சுட்டி காட்டி நீ குற்றவாளி, நீ அயோக்கியன் என்று சொல்லும்போது இந்த மீதி 4 விரலும் சொன்னவனை காமிக்குது அல்லது சொன்னவளை காமிக்குதுன்னு தானே அர்த்தம். இந்த மாதிரி கேட்கத்தான் செய்வாங்க. அதில் என்ன தப்பு இருக்கு?
தப்பு இல்லைன்றீங்களா?
சரி, இவ்வளவு தூரம் பேசுது இல்லையா, நீ எப்படி வந்த, நீ யார் யாருக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண அப்படிங்கிறது நீ தான் சொல்லணும். சொல்லு. அதை விட்டு விட்டு
அவங்களுடைய அழகுல மயங்கி அவங்களுக்கு தானாக வாய்ப்புகள் வந்தது, அவங்களே ட்ரை பண்ணி போனதா தான் அவங்களாம் சொல்லியிருந்தாங்க.
ஆமாம் ஆமாம், உலக பேரழகி ஐஸ்வர்யா ராய் சும்மா இருங்கங்க. அது ஒரு விமர்சகர் சொல்கிற மாதிரி பரோட்டா மாவை பிசைஞ்ச மாதிரி ஒரு ஃபேஸ், அவ்வளோதான். அதில் வந்து என்ன அழகு இருக்குது? அழகு.
சரி, இதுல முக்கிய கேள்வி என்னன்னா, இப்ப இவங்க அம்மா மனு தாக்கல் பண்ணதுக்கு அப்புறம் தான் டெல்லியில இருக்காங்க, அவங்கள போய் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இந்த இடைப்பட்ட இந்த 3 வருஷம் அவங்க என்ன பண்ணாங்க, எப்படி தலைமறைவா இருந்தாங்க அப்படின்ற எந்த தகவலும் வரலையே சார்.
எங்க தகவல் வந்துன்னா போலீஸ் போய் பிடிச்சிரும்ல. இப்போ நான் அவங்க இந்த இடத்துல ஒளிஞ்சிருந்தேன்னு வச்சுங்க, யோ இவ்வளோ நாள் நீ ஏன் சொல்லலை அப்படின்னு ஒரு கேள்வி வரும். அதனால் அவங்க 3 வருஷம் தலைமறைவாக இருந்தது வாழ்க்கை. ஷியாமோட சேர்ந்து வாழ்ந்தாங்களா இல்லையா, எந்த இடத்துல இருந்தாங்க, எந்த மாவட்டத்தில் இருந்தாங்க, ஹோட்டலில் இருந்தாங்களா, பங்களாவில் இருந்தாங்களாங்கிறதெல்லாம் போலீஸார் விசாரிக்கிறபடி விசாரித்தா meera mithun உண்மையை சொல்லுவாள்.
இப்ப நீங்க பொரோட்டால பெசஞ்ச மாதிரி இருக்கு மூஞ்சின்னு சொன்ன மாதிரி எல்லாரும் என்ன சொன்னாங்க, இவ லூஸ் ஆயிட்டா, meera mithun வந்து மென்டல் ஆயிடுச்சு, அதனாலதான் வாய்க்கு வந்ததெல்லாம் வளருது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
இருக்கலாம். அதாவது ஏன்னா இந்த நடிகைகள்லாம், நடிகைனா meera mithun தண்ணி அடிக்கிற கேஸாக இருக்கும், இல்லாட்டி போதை மாத்திரை போடுற கேஸாக இருக்கும். அந்த போதையுடைய அளவு அதிகமாகும்போது மூளையை பாதிக்கும். அப்போ மூளையை பாதிக்கும்போது லூஸ் ஆயிடுவா. அந்த வழியாகவும் அதிகமான போதைக்கு ஆட்பட்டு போதை மாத்திரை போட்டு அது கடைசியில் மூளையை பாதித்து லூஸ் ஆனாலும் ஆயிருக்கலாம், மறுப்பதற்கு இல்லை.
ஏன்னா நீங்க சொன்ன மாதிரி சமீபத்துல ஒரு வீடியோ வந்தது, அது இப்ப எடுத்த வீடியோவான்னு தெரியல. அதுல ரொம்ப ரொம்ப ஒல்லியாயிட்டு வாயை சுத்தி ஃபுல்லா பிளாக் கலரா இருந்தது. அவங்க பார்க்கவே ஒரு மாதிரி சகிக்க முடியாத அளவுக்கு தான் இருந்தாங்க. அதனால இவங்க நிறைய இந்த போதை பழக்கத்துக்கு அடிமையானதுனால இப்படி இருக்காங்களோ, இவங்களுக்கு யாரு ட்ரக்ஸ் சப்ளை பண்ணா, ஆல்ரெடி இவங்க தலைமறைவா இருக்காங்களே அப்படின்ற பல கேள்விகள் இருந்தது சார்.
எங்க தலைமுறைவாக இருக்கிறவங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். இப்போ வந்து இந்த போதை மாத்திரை அந்த இத்தினோண்டு 1 கிராம் கிட்டத்தட்ட அது வந்து 12,000 ரூபாங்கிறெல்லாம் சர்வ சாதாரணமாக கிடைக்குங்க. ஆமாம், அது யாரும் இல்லைன்னு சொல்லலை. அதனால் அவங்க அதை வாங்கியிருக்கலாம், பயன்படுத்தியிருக்கலாம், பயன்படுத்தினுடைய தொடர்ச்சியாக அவர் லூஸ் ஆகிருக்கலாம்.
சார், நீங்க meera mithunும் உங்களுடைய பாய் ஃப்ரெண்ட் ஷாமும் பண்ண வீடியோஸ்லாம் பார்த்துருக்கீங்களா?
இல்லை, அதுக்கு எனக்கு நேரம் இல்லை. நீங்கள் பார்த்தீங்களா? பார்த்தியா?
சகிக்கல சகிக்கல.
அப்புறம் என்ன செய்ய, ஒரு பெண்ணு ஆங்கரே சொல்கிறாங்க சைக்கிள்ன்ட்டு. நல்ல வேளை அந்த அதை பார்க்குறதுக்கு எனக்கு நேரம் இல்லை. என்ன காரணம் தெரியுமா? தினசரி காலையில் நான் 6:30 மணிக்கு கிளம்புறேன், வாக்கிங் போகிறேன், வர்றேன், எல்லா யூடியூப்லையும் பார்க்குறேன், யார் யார் என்னென்ன பேசுகிறேன்னு பார்க்குறேன். அப்புறம் மலையாளம் தெலுங்கு பத்திரிகையில் அவங்க டிரான்ஸ்லேஷன் பண்ணி கொடுப்பாங்க, இந்த மாதிரி இந்த இந்த விஷயங்கள் இப்போ புதுசாக ஓடிக்கிட்டு இருக்குன்னு அதை பார்ப்பேன். அப்புறம் எல்லா பத்திரிகையிலையும் படித்து முடித்த பிறகு இன்னைக்கு என்ன கண்டென்ட்டு பேச போகிறதுன்னு எனக்கு எடுக்கிறதுக்கே மணி 10 மணி ஆயிடுது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் சொல்கிறதெல்லாம் வந்து உள்ளுக்குள்ளே போய் பார்க்குற அளவுக்கு எனக்கு நேரம் இல்லை, அதான் காரணம்.
சார்
இல்லாட்டி நான் வேறு மாதிரி பேசியிருப்பேன்.
சார் என்னுடைய இறுதியான கேள்வி என்னன்னா, இப்ப நீங்க சொன்ன மாதிரி 4 படங்கள் பண்ணியிருக்காங்க. ஒரு மாடலிங் இண்டஸ்ட்ரியில ஒரு நல்ல இடத்துல இருக்கக்கூடியவங்க bigboss போயிருக்காங்க.
இல்லை, மாடலிங்கில் இருக்கிறவங்களே அந்த மாடலிங் எப்படி வர முடியும் அப்படின்னு ஒரு சொல்லியிருக்கு.
ம்.
ஏங்க, மாடலிங்லேயும் இந்த இதெல்லாம் இருக்கத்தான் செய்யுதுங்க. அந்த மாடலிங் அட்வர்டைஸ்மெண்ட்டுக்காரங்களுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் போகணும்.
ஆமா.
அதுமாரி அந்த மாடலிங் விளம்பர ஏஜென்சிக்கு நான் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணணும். ஏன்னா இதெல்லாம் பண்ணால் தான் எனக்கு அந்த காசு வரும். அவங்கக்கிட்ட நான் முறைச்சிக்கிட்டேன் மாட்டேன்னு சொன்னேன்னா மாடலிங் அழகியில் நான் வாய்ப்பு கிடைக்காது. இப்படியே பல மாடல் அழகிகள் சொல்கிறாங்க. ஆனால் ஏன் மாடல் அழகிகள் நடந்து வர்ற போஸை பார்த்துறீங்களா இல்லையா? அந்த போஸிலேருந்து அவங்க எல்லாத்துக்கும் தயார் தானே தெரியுது. அப்புறம் ஏன் என்னை போட்டு வம்புழுக்கிறீங்க?
இல்ல சார், அப்படி ஒரு நிலையில இருந்த meera mithun இப்ப இந்த அளவுக்கு கவலைக்கிடமான ஒரு நிலையில இருக்கோம் அப்படின்னும் போது என்ன ஆச்சு அவங்களுக்கு?
ஏங்க, அந்த போதை அப்படி ஆக்கிரும். பசி எடுக்காது, அப்புறம் அந்த கணையம் கெட்டு போகும். பசி எடுக்கல என்ன ஆகும்? அந்த உறுப்புகள்லாம் தேஞ்சு போகும்.
ம்.
அப்புறம் சதைகள்லாம் காணாமல் போயிடும். அப்புறம் ஸ்கெலட்டன் எலும்பு கூட தானே இருக்கா. அப்புறம் மாடல்
அவங்க அப்படிதான் சார் இருக்காங்க. பார்க்க ரொம்ப எலும்பும் தோலுமா ஆயி ஃபேஸே ஒரு மாதிரி இருக்கு.
அதான் அது இறுதி கட்டத்தை நெருங்கிட்டு இருக்காங்கிறது தான் அர்த்தம்.
ம்.
போலீஸ்காரங்களாம் மனசு வச்சு ஏதாவது ஆஸ்பத்திரியில் சேர்த்து தேத்துனா தான் உண்டு. ஏன்னா போலீஸ்காரங்க ஆஸ்பத்திரியில் சேர்த்தாங்கன்னா இந்த போதை மாத்திரை போதை மருந்துலாம் உட்கொள்ள முடியாது, ஊசி போட்டுக்க முடியாது, இதெல்லாம் இருக்கு இல்லையா?
ம். சரி, இப்ப சென்னைக்கு கூட்டிட்டு வந்து ஜெயில்ல போட்டாங்கன்னா
இப்போது ஒரு தாய் தன்னுடைய மகளை இங்கே இருக்கா போய் அரெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்கிற அளவுக்கு இருந்தால் தாய் மனசு எவ்வளவு நோகடிக்கப்பட்டிருக்கும். இவ இருக்கிறத விட ஜெயிலில் இருக்கிறது பெற்று இல்லை செத்து தொலைப்பட்டிருந்ததுன்னா அந்த அம்மா 3 வருஷம் காத்திருந்து இப்போ வந்து காட்டி கொடுத்துருக்காங்க. அதுலேருந்து தெரியலையா meera mithun யாருன்னுட்டு.
சரி, இப்ப சென்னை கூட்டு வந்து ஜெயில்ல போட்டாங்கன்னா இவங்களால திருப்பி ஜாமீன்ல வெளியே வர வாய்ப்பு இருக்கா?
இல்லை, அது அவன் depending upon the economic growth. பணம் இருந்துன்னா வரலாம். பணம் பெரிய லெவலில் பணத்தை கொடுத்து வக்கீலை கொடுத்து இது பண்ணி இப்போ அவங்க வந்து ரொம்ப டேஞ்சராக இருக்காங்க, ஆஸ்பத்திரிலாம் அட்மிட் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் வாய்ப்பு இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது.
meera mithun குறித்து ஒரு சரியான புரிதல் கொடுத்தீங்க. பல தகவல்களையும் ஷேர் பண்ணீங்க.
இல்லை, நான் அதை ஒத்துக்கவே மாட்டேன். என்னை விட உங்களுக்கு தான் நிறைய விஷயம் தெரிஞ்சிருக்கு. அந்த வீடியோக்கள்லாம் பார்த்துருக்கீங்க.
சார் அவங்க சூப்பர் மாடல் சார், அதனால தான் சார்.
ஒரு சூப்பர் மாடலுங்கிறதுனால அந்த ஷாமு meera mithun வீடியோக்களெல்லாம் பார்த்துருக்கீங்க. எனக்கு அந்த பாக்கியம் கிடைக்கல, அதுக்காக நான் வருத்தப்படலை. மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.